Praise Lord. தரிசனம், சொப்பனம், கனவு, காட்சி. ஆண்டவர் நம்ம மேலே வச்சிருக்க சித்தத்தை தெரிஞ்சு கொள்றதுக்காக நமக்கு தரக்கூடியது தான் சொப்பனம் அல்லது கனவு. ஆதியாகமம் தொடக்க நூல் 37:5 யோசேப்பு கண்டது சொப்பனம் அல்லது கனவு. ஆதியாகமம் 46:2 ஆண்டவர் யாக்கோபுக்கு காட்சி கொடுத்து, உன் தந்தையாகிய கடவுள் நானே, எகிப்துக்கு செல்ல நீ அஞ்ச வேண்டாம், நான் உனக்கு பெரிய இனமாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தரிசனத்தின் மூலியமாக ஆண்டவர் அநேக தேவ பிள்ளைகளோட பேசியிருக்காங்க. இந்த ஆண்டவருடைய காட்சி நமக்கு தேவையா? விஷன் நமக்கு தேவையா? அல்லது கனவு நமக்கு தேவையா? கனவு நமக்கு தேவை. எதன் மூலியமானா, யோசேப்பு ரொம்ப பாடுகளை அனுபவித்த போது, சிறைச்சாலை சென்ற போது, அடிமையாய் அழைத்து வந்த பொழுது, போத்திபார் வீட்டில் துன்பத்தை ஏற்றுக்கொண்ட போது, அவருக்கு சின்ன பிள்ளையில காட்டப்பட்ட அந்த கனவை நோக்கியே அவருடைய ஓட்டம் இருந்தது. நம்ம வாழ்க்கையில் அநேக நேரங்களில் கனவின் வழியாக எச்சரிக்கப்படுவோம், அப்படித்தானே? அதை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஓகே ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தக்கன நம்ம நம்ம வழிகளை செவ்வையாக்கும். அதனால அந்த கனவு நமக்கு கண்டிப்பாக தேவை. அது யாருக்கு கிடைக்கும்? அந்த தரிசனம், அந்த கனவு வழியாக தேவன் பேசுறதுன்னா ஜெபிக்கிற பிள்ளைங்களுக்கு தான் கிடைக்கும். யோவான், தானியேல், இன்னும் பேதுரு, அவங்க எல்லாருமே காட்சி கண்டு அதன் வழியாக ஆண்டவர் அநேக காரியங்களை பேசினதை அப்போஸ்தலர் பணிகள் 10:9, அப்போஸ்தலர் பணி 22:17 நம்ம பார்த்துருக்குறோம். அவங்க மெய்மறந்த நிலையில் தேவனோடு பேசி கொண்டு இருந்ததை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் தரிசனத்தை, அதாவது விஷன் நமக்கு இல்லாமல் போச்சுன்னா நம்ம எவ்வளவு பாடுகளை அனுபவிப்போங்கிறதற்கு நம்ம பைபிள் அடிப்படையில் ஒரு சான்று பார்க்கலாம். அதுதான் எலியா தீர்க்கதரிசி. எலியா தீர்க்கதரிசியை குறித்து 1 அரசராகமம் 17:1 பாருங்க. அவர் குடியிருந்த நாட்டில் இருக்கும் பொழுது ஆண்டவர் மேலே ஆணையிட்டு அவர் சொல்றாரு, வரும் ஆண்டுகளில் பனியும் பெய்யாது மழையும் பெய்யாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால அவரை எதிர்த்த இசபேலுங்கிற அந்த ராணி எதிர்க்கிறாங்க. ஆனால் அவர் ஒரு தேவ பிள்ளை தானே, ஏன் பயந்து ஓடணும்? அவர் பயந்து ஓடுறாரு. அதை குறித்து 1 அரசராகமம் 19:9 பாருங்க. ஆண்டவர் அவர்கிட்ட பேசுறாரு. அவர் அங்கிருந்த குகையில் வந்து அதில் இரவை கழித்தார். அப்போது ஆண்டவரின் வாக்கு அவருக்கு வந்தது. அவர், எலியா, நீ இங்கே என்ன செய்கிறாய் என்று கேட்டார். தரிசனத்தை இழந்ததுனால அடுத்து என்ன செய்யன்னு தெரியாம அவரும் கொஞ்ச நாள் பதுங்கி இருந்தார். இது போலதான் தரிசனத்தை இழந்த எலியாவை போல அநேக நேரங்களில் தேவ பிள்ளைகளோட, ஆண்டவரோடு உறவாடி வாழ்க்கையை செவ்வைப்படுத்துகிற பிள்ளைகளோட முக்கியமான விஷயங்களை கண்டுபிடிக்க முடியாததுக்கு காரணம், உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருக்கு பின்மாற்றமான காரியங்களை செய்யும் பொழுது அவருடைய பிரசன்னம் நம்ம வாழ்க்கையில் வர முடியாமல் போயிருது. அதனால நம்ம வழிகளை சரி செய்து ஆண்டவர் கனவின் வழியாவோ ஒரு விஷன் வழியாவோ நம்ம கூட பேசி நமக்கு நடக்கவிருப்பதை அறிவித்தாருன்னா நம்மளுடைய வழிகளை செவ்வையாக்கி கொள்வோம். ஆகவே தேவனுக்கு நம் வழிகளை செவ்வையாக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.